அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம ரவா லட்டு செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்திருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எத்தனை சாப்பிட்டாலும் பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். செலவும் ரொம்ப கம்மி, செய்கிறதும் ரொம்ப ஈஸி தாங்க. வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். முதல்ல ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்குவோம். கால் கப்பு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் ஈர நப்பு இருக்கும், அதனால் வீணாக போயிடும் லட்டு. ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். வறுத்தாச்சு, எடுத்துக்கிட்டுருவோம். ரொம்ப நேரம் மாறிடக்கூடாதுங்க. நேரம் மாறாத அளவுக்கு அந்த தண்ணி சத்து இருக்கும் அதில், அது போகிற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். இப்போ வீட்டு நெய் போட்டிருக்கேன், பசு நெய் 2 மேஜை கண்டி போடுறேன். அவ்வளோ திராட்சையும் முந்திரியும் இருக்குது, அதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிட்டுருவோம். வறுப்பட்டுருச்சு, இதையும் எடுத்து வச்சுக்கிட்டலாம். ஒரு கப்பு ரவை வச்சுருக்கேங்க. இந்த நெய்லேயே வறுத்துக்குவோம். கை விடாமல் கிண்டுனேன். பால் வந்து அரை கப்பு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பாலை ஊற்றி நம்ம ரவா கிண்டலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டுவோம். முழுசாக ஊற்றினாலும் சரியாக வராது, ரொம்ப கட்டிப்பட்டுரும் ரவா.
இப்போ நியூ இயருக்கு இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டு நெய் ஊற்றி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்குங்க, மணமாக இருக்கும். அது இல்லாதவங்க சாதாரண நெய் ஊற்றி செய்யுங்க. செலவும் ரொம்ப கம்மி தாங்க இது. பால் ஊற்றின பிறகு கொஞ்சம் அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். கை விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி வராமல் பார்த்துக்கணும். சுகர் வந்து அரை கப்பு சுகர் வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டுறேன். இப்போ நெய் ஒரு மேஜக்கரண்டி அளவுக்கு இப்போ ஒன்று வாட்டி போடுறேன். ஏலக்காய் தூள் இருக்குது, அது ஒரு சின்ன டீஸ்பூன் போடுறேன். எடுத்து வச்சிருந்தோம்னா உலர் திராட்சைலாம் தேங்காய் ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாம் தேங்காய் பூலாம் அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். கம்மியான பட்ஜெட்டில் அருமையான ஸ்வீட்டுங்க இது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம சூடோடவே கொஞ்சம் பிடிக்கணுங்க, உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிக்க வரும். ஆறின பிறகு, ரொம்ப ஆறின பிறகு பிடிச்சா உருண்டை பிடிக்க வராது. கொஞ்சம் ஆற விட்டு நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ பாருங்கள், உருண்டை பிடிச்சிட்ருக்கேன். எலுமிச்சை அளவு நம்ம எடுத்துக்கணும் ரவாவை.
நான் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து உருண்டை பிடிக்கணும். நல்லா சூடோடு பிடிக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி கரெக்டான ஷேப் வரும் நமக்கு. கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம எடுத்து பிடிக்கணும். நம்ம தேங்காய் நீங்கள் வறுத்துட்டு செய்யுங்க, நல்லா 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி தேங்காய் வறுக்காமல் நம்ம செஞ்சோன்னாக்கா மறுநாளே கொஞ்சம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதாங்க, எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நியூ இயருக்கு செய்யுங்க, குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்மளாம் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டா இன்னும் நமக்கு பெருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். எவ்வளோ திராட்சை முந்திரிலாம் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நியூ இயருக்கு செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.